முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் நூறாவது நாணய வெளியீட்டு விழாவிலே கலந்து கொள்வதிலே உண்மையிலேயே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய துணைத் தலைவராக நான் பொறுப்பேற்ற பொழுது தலைவர் அவர்களை அவரது இல்லத்திலே சந்தித்த அந்த தருணங்களை நினைவு கூறும் வகையிலே ஒட்டுமொத்தமாக நீங்கள் சிந்தித்து பார்ப்பீர்களேயானால் தமிழக அரசியலிலே நாணயமானவர்களுக்கு மட்டும்தான் நாணயம் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கலை, இலக்கியம், அரசியல் என்று முப்பரிமாணங்களிலே மிகவும் முன்னோடியாக திகழ்ந்தவர் என்பதற்கு யார் ஒருவருக்கும் அதில் ஐயப்பாடு இருக்க முடியாது. அந்த வகையில் அந்த முத்தமிழ் அறிஞருக்கு நாணயம் வெளியிட்டிருப்பது மிகவும் பெருமையாகவும், அந்த பெருமைமிகு நிகழ்விலே கலந்து கொண்ட விதத்திலே நானும் பெருமைப்படுகிறேன் என்பதோடு, கலைஞர் அனைவரும் அறிந்ததுதான், நா நயம் மிக்கவர். அந்த நாணயம் மிக்க அவருக்கு நாணயம் வெளியிட்டிருப்பது மண்ணிற்கும் மக்களுக்கும் பெருமை என்று கூறி இந்த விழாவிலே உங்களில் ஒருவனாக நானும் கலந்து கொண்டதிலே பெருமை கொண்டு தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் நான் சார்ந்த என் முக்குலத்தோர் புலிப்படை சார்பாகவும் அவருடைய புகழ் நிலைத்திருக்க வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.